வள்ளலார் பாடிய திருவருட்பா அருள் விளக்கமாலை. கோடையிலே இளைப்பாறி கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே. ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவைத் தண்ணீரே, உகந்த தண்ணீரிடை மலர்ந்த சுகந்த மணமலரே. மேடையிலே வீசுகின்ற மெல்லிய பூங்காற்றே, மென்காற்றில் விளை சுகமே சுகத்திலுறும் பயனே. ஆடையிலே என்னை மணந்த மணவாளா, பொதுவில் ஆடுகின்ற அரசே, என் நலங்கள் அணிந்தருளே. பொருள்: பிறவித் துயரின் வெப்பத்தைப் போக்கும் அருள் நிழலைத் தரும் மரம் போன்றும், பேரின்பம் தருபவனாகவும், நீரோடையில் ஊறுகின்ற இனிய தண்ணீர் போன்றும், தண்ணீரில் பூத்த நறுமலர் போன்றும், மேடான இடத்தில் வீசுகின்ற மென்மையான தென்றலைப் போன்றும், தென்றல் தரும் சுகம் போன்றும் இருப்பவனே! விளையாடுகின்ற சிறு பருவம் முதலே என்னை அடிமையாய் ஆட்கொண்ட என் தலைவனாகிய இறைவனே! சிற்சபையில் ஆடுகின்ற அரசனே! என் புகழ் மாலையை நீ ஏற்றருள்வாயாக. ஹரி ஓம்.